2000, 2000 ரூபாய், 2000, 2000, 2000 ரூபாய், 2050 ரூபாய், 100 ரூபாய், 2100 ரூபாய், 2100, 150 ரூபாய், 200 ரூபாய், 200, 250 ரூபாய், 300 ரூபாய், 350 ரூபாய், 400 ரூபாய், 400, 450, 500, 550, 600, 700, 800, 2800 ரூபாய், 2800.
150. 250.
மாப்பிள்ளை 2800, 100க்கு 10 ரூபாய் புரியல் கரெக்டான புரியலுங்க. 2800, 900 ரூபாய், 950 ரூபாய், 2 950, 2 950, 3000 ரூபாய், 3050 ரூபாய், 100 ரூபாய், 150, 200, 300, 350, 3350, 400 ரூபாய், 400, 450 ரூபாய், 500 ரூபாய், 3500, 3500 ரூபாய், 100க்கு 10 ரூபாய், 550 ரூபாய், 3550, 600 ரூபாய், 600, 600, 600, 3600 ரூபாய், 3600. அங்கே கழிப்பா 600, ஆமா, 3600, 3600, 650 ரூபாய், 700 ரூபாய், 700 ரூபாய், 3700, 750 ரூபாய், 3750, 800 ரூபாய், 800, 850 ரூபாய், 3850, 100க்கு 10 ரூபா புரியல். 3850, 3850, 900, 950 ரூபாய், 3950, 3950 ரூபாய், 3950, 3950 கேள்வி இருக்கா? 3950, முத்துக்குமாரா ஸ்டாலின கைக்குள்ள 3950, 3950, 3950 டபுள்.